எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. நாம ஒவ்வொரு நாளும் ஆகச்சிறந்த திருக்குறள்களை பார்த்துட்டு வரோம். அதுல இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய திருக்குறள் ரொம்ப அற்புதங்க. அப்படி என்னங்க சொல்றாரு, வாங்க பார்க்கலாம். சொல்றாரு பாருங்க, அன்பகத்தில்லா உயிர் வாழ்க்கை வன்பார்க்கன் வற்றல் மரம் தளிர்த்து அற்று அப்படின்னு சொல்றாரு. ரொம்ப அற்புதங்க. யாராலங்க இப்படி சொல்ல முடியும்? சொல்றாரு பாருங்க, யாருக்கிட்ட அன்பு இல்லையோ, அந்த அன்பு என்று சொல்லக்கூடிய அந்த உள்ளத்துல அகத்துல அன்பு இல்லையோ, அவர் எப்படிப்பட்டவர் தெரியுமா? அந்த பாலைவனத்தில் வறண்டு கிடந்த ஒரு மரம் துளிர்ப்பது போன்று அந்த மரத்துல, பாலைவனத்துல அந்த பட்டை மரம் காஞ்ச சருகு துளிர்த்தால் யாருக்கும் பயனற்று இருக்குமோ, அந்த மாதிரி பயனற்ற மனிதர்களால் எந்த பயனும் இல்லை அப்படின்னு சொல்றாரு. அப்ப யார் தான் பயனுள்ள மனிதர்கள்? இந்த உலகத்துல அன்பை கொண்டு எல்லா உயிர்களிடத்திலும் அன்பு செலுத்தக்கூடிய அந்த உயிர், அந்த மனிதன், அந்த உலகத்தில் வாழக்கூடிய அந்த மனித உயிர், அந்த மாண்பு, அந்த பண்பு யார்கிட்ட இருக்கோ அவர்களை தான் இந்த உலகத்தில் பயனுள்ள மனிதர்கள் அப்படின்னு சொல்றாரு. ஆக நாம் குழந்தைகளுக்கு சொல்லி புரிய வைக்க வேண்டும், அன்பு கொண்டு எல்லா உயிர்களிடத்திலும் அன்பு செலுத்துங்கள் என்று சொல்லி புரிய வைக்க வேண்டும். இப்படி மீண்டும் ஒரு அழகிய சந்திப்புல உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுபவர் உங்கள் முனைவர் பா மொய்தீன் பாஷா. நன்றி.